குருந்தூர்மலை விவசாய காணிகளின் அளவீட்டு பணிகளை நிறுத்துமாறு உத்தரவு. ஸ்ரீதரன் எம்பி சபையில் தகவல். தேசிய சபை எவ்வாறான தீர்வை கொடுக்கும் என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருப்பதை நாங்கள் பார்க்கலாம். குருந்தூர் மலையின் தமிழர்களுக்கு சொந்தமான அறுநூற்று பன்னிரண்டு ஏக்கர் காணிகளை இன்று புதன்கிழமை அளவீடு செய்ய தொல்பொருள் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் எடுத்த நடவடிக்கை உடனடியாக நிறுத்துமாறு புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க இவ்வாறு நடவடிக்கை எடுத்திருப்பதாக ஸ்ரீதரன் எம்பி குறிப்பிடுகிறார். எனவே குருந்தூர் மலை விவகாரத்துக்கு தேசிய சபை எவ்வாறு நியாயமான தீர்வினை பெற்றுக் கொடுக்கும் என்ற கேள்வியினையும் அவர் எழுப்பியிருந்தார். அதனிடத்தில் தேசிய சபை குறித்தும் அவருக்கு சில கேள்விகள் இருந்தன. அந்த கேள்விகளையும் அவர் நேற்றைய தினம் எழுப்பியிருந்தார்.
பல பேரவைகள் சபைகள் உருவாக்கப்பட்டு அவை காணாமல் போயிருக்கின்றன. ஆனால் குறுகிய, நடுத்தர மற்றும் நீண்டகால தேசிய கொள்கைகளை வகுப்பதற்கான ஒரு தேசிய கொள்கையை வகுப்பதற்கு இப்பொழுதுதான் ஒரு பேரவை இந்த நாட்டுக்கு தேவைப்படுகிறதா என்கிற ஒரு கேள்வி முதல்ல உருவாகிறது. இந்த தேசிய பேரவையிலே முப்பத்தி ஐந்து பேர் வரை இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு கூட்டத்திற்கு பத்து பேர் வந்தால் போதும். ஏன் அப்ப நீங்கள் முப்பத்தைந்து பேரை தேசிய பேரவைக்கு தெரிவு செய்ய வேண்டும்? குறைந்தது அதிலே ஐம்பது வீதமாவது அந்த கூட்டத்திலே இருக்க வேண்டும் என்ற சொல்லு கூட இந்த தேசிய பேரவையிலே பாவிக்கப்படவில்லை.